Welcome to School of I A S Academy. நம்ம பார்க்க போகிறது twelfth standard ethics. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது எயித்து லெசன், யோகம் உணர்த்தும் வாழ்வியல் நெறிகள், பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. இந்த லெசனோட ஒன் மார்க் பார்க்கலாம். பேஜ் நம்பர் இரநூத்தி பத்தொம்போது. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் ஒன், இந்தியாவின் தொன்மையான வாழ்வியல் நெறிமுறை. ஆன்சர் ஆப்ஷன் இ யோகா. செகண்டு, யோக வழிகளை மனித இனத்திற்கு தந்தவர். ஆன்சர் ஆப்ஷன் இ பதஞ்சலி முனிவர். தேர்டு, முதன் முதலில் சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்பட்ட நாள். ஆன்சர் ஆப்ஷன் இ இருபத்தி ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி பதினாறு. ஃபோர்த்து, பொறுத்துக. ஃபஸ்ட் ஒன் பக்தி யோகம். ஆன்சர் எல்லாம் இறைவன் செயல். செகண்டு கர்ம யோகம். ஆன்சர் செயல்களின் மூலம் இலக்கை அடைதல். தேர்டு ஞான யோகம். ஆன்சர் அறிவே கடவுள். ஃபோர்த்து ராஜயோகம். ஆன்சர் எட்டு பிரிவுகள். ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ, இ தான் கரெக்டு. ஃபிஃப்த்து பொறுத்துக. இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ தான் கரெக்டு. சிக்ஸ்த்து தவறான இணையை சுட்டி காட்டுக. ஆன்சர் ஆப்ஷன் இ தபஸ் ஆடம்பரம். இதுதான் தவறான இணை. செவன்த்து, ராஜயோகத்தின் இறுதிநிலை டேஸ் ஆகும். ஆன்சர் ஆப்ஷன் ஆ சமாதி. எயித்து, தவறாக பொருத்தப்பட்டுள்ள இணையை சுட்டி காட்டுக. ஆன்சர் ஆப்ஷன் இ விபரீத ஹரிணி தாமரை போன்ற அமைப்பு. இதுதான் தவறாக பொருத்தப்பட்டுள்ள இணை. நைன்த்து பொறுத்துக. ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ தான் கரெக்டு. டென்த்து, கால்களை மேலே உயர்த்தி நிற்கும் ஆசனம். ஆன்சர் ஆப்ஷன் ஆ விபரீதகரிணி. Thank you students. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.